என்னை கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி 5 நிமிஷம் பேசுங்கன்னு சொன்னாரு. அப்படியே நடுங்கிட்டேன். கைகள்லாம் வளர்த்து வேர்த்துருச்சுங்க. ஏன்னா நான் வந்து மீடியாவில் இருக்கேன், யூடியூப்ல பார்த்துருப்பீங்க. போக்குவரத்து தொழிலாளி நினைச்சா நீ ஆயிடுவ தோத்தா கோலி, ஓ ஆட்டந்தா இடுகாலி, உதவி செஞ்சா உசுர கொடுப்பா இவன் போல நல்லவன் தான் இல்ல, கொடச்சல்ல கொடுத்தா உன் கொட்டத்தை ஒலிப்பா இவன் தானே என்று மனசுல அந்த மாதிரி ஒரு அருமையான பாடல் வந்து இது பண்ணாங்க. உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கா? ஞாபகம். ஆக எனக்கு வந்து ஆக்ஷன் கேமரா அப்படின்னு சொன்னா தான் பேச வரும். அப்படி சொல்ற ஒருத்தனை நான் கூப்பிட்டு வரலைங்க, சுப்புராஜன் ஒருத்தன் இன்னைக்கு வராங்க. ஆக்ஷன் யாராவது சொல்ல முடியுமா? ஆக்ஷன் பாருங்க. நானும் கூட சிஐடி பாருங்க, சூப்பரண்டா இருந்து ஓய்வு பெற்றவன். அண்ணன் பிச்சை அவர் திறமையான superintendent. நான் வந்து ஒரு Unfit superintendent. Unfit, நான் ரிட்டையர்மெண்ட்ல அப்படித்தான் பேசுறேன். Unfit conductor driver மாதிரி Unfit superintendent ஆனவன் நான். என்னையும் கூட நீங்க ஓய்வு கொடுத்தீங்கன்னு சொல்லி அந்த ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன் அது கூட யூடியூப்ல இருக்கு. அப்போ ஒரு Unfit சூப்பரண்டா இருந்து உலகத்திலே ஒரு பரிதபிக்கப்பட்ட சபிக்கப்பட்ட இனம் superintendent இனம் தான். சபிக்கப்பட்ட இனம் கண்டக்டர், டிரைவரு, மெயின்டெனன்ஸ் எல்லாரையும் கூட அதிகமா சபிக்கப்பட்ட இனம் superintendent. பாருங்க, நான் கடைசியா ஒரு நாள் கம்ப்யூட்டர் பார்த்துக்கிட்டு இருக்கப்ப எங்க மேனேஜர் வந்து இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஃபேக்டரிஸ் வராரு, டாய்லெட் சுத்தம் பண்ணணுக்கு வாங்க என்னை கூப்பிட்டு போயிட்டாங்க. கம்ப்யூட்டர் ஆடிட் பண்ணிக்கிருந்த என்னை கூப்பிட்டு போய் கம்பவுண்ட் பிரான்ச்ல மேல டாய்லெட் எல்லாம் காண்பித்து அதெல்லாம் நீதான் சுத்தம் பண்ணணும்னாரு. என்ன சார் ஒரு superintendent போய் டாய்லெட் சுத்தம் பண்ண போல இல்ல நீதான் பொறுப்பு என்று சொன்னார். எது எடுத்தாலும் superintendent தான். கரெக்டா சார்? அதனாலதான் சார் விஆர்எஸ் வாங்கியிருக்கான்னு நினைக்கிறேன். ஆனாலும் கூட நான் தைரியமா விஆர்எஸ் ட்ரை பண்ணேன். அண்ணன் ராமநாதன் கூப்பிட்டு அதிர்ஷ்டமா துரதிர்ஷ்டமா கிடைக்கலைங்க எனக்கு. 22 ட்ரை பண்ணேன். ஆக எனக்கு சிஐடியூவில் சேர வேண்டும் என்கிற விருப்பம் அதிகமா இருந்தது. ஒரு மனிதன் கார்பரேஷன்ல ஒரு தொழிலாளர் இருந்தா கட்டாயமா சிஐடியூல இருக்கணும் என்ற ஒரு கொள்கை இருந்துச்சு. ஆனால் என்னால அதை நிறைவேற்ற முடியல. ஏன்னா நான் வந்து அலுவலக பணியாளர். அலுவலக பணியாளர் என்றுமே ஒரு அடிமையிலும் அடிமையாக இருக்க வேண்டும் என்று நிர்பந்திக்கப்பட்டவன். ஏன்னா 1994 நினைக்கிறேன், ஞாபகம் இருக்கிறேன், ஏஐடிசி என்கிற யூனியன் அப்ப இருந்துச்சுங்க. எனக்கு அதுல ஒரு ஆர்வம் இருந்துச்சு. அப்துல் ரஹீம் என்கிற ஒரு தோழர் வந்து என்னை வந்து நண்பரா இருந்தாரு. அதுல சேரணும்னு சொல்லி நான் ஏஐடிசி யூனியனிலே ஒரு மெம்பரா இருந்தேங்க. அது ஒரு மே 1 1994 மே 1 என்று நினைக்கிறேன். நான் வந்து டிராபிக் பார்த்து கொண்டிருந்தேன் அலுவலகத்துல. அப்பொழுது வந்து ஒரு தோழர், சிஐடி தோழர் தான், பிச்சமணி, அவர் வந்து இப்பொழுது ஏஐடிசி கொடியை திரு ஜான் செல்வராஜ் ஏற்றுவார் அப்படின்னு அறிவிச்சாருங்க. நானும் பெருமையா போய் டியூட்டி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏஐடிசி கொடியை அப்படி ஏத்துனேன். அந்த அதுக்குள்ள பூவெல்லாம் கட்டியிருந்தாங்க. அந்த பூவெல்லாம் கீழே விழுகிறதுக்குள்ள எனக்கு பழனி பிரான்ச் டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்க.
அந்த பூ உதிர்ந்து கீழே விழுகலைங்க. மேனேஜர் கூப்பிட்டாரு, ஆர்டரை காமிச்சாரு, you are transfer to Palani 2 branch. Sir என்ன சார் இப்போதே சார் நான் குடியிருக்கிற பொழுது அப்பொழுது இருந்த உடனே டிஎம் அப்ப இருந்தாரு தேனியில. அவரோட அப்பாவும் எங்க மாமனாரும் ஃப்ரெண்டு போல என்னை அழைத்து எங்க மாமனாருக்கு போனாரு. என் மருமகனை டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்க சார் அப்படின்னு கூட அழுதாரு எங்க மாமனாரு. அப்பதான் அவர் சொன்னார், டிஎம் சொன்னாரு, தம்பி நீ வந்து ஆபீஸ் ஸ்டாஃப் எப்பயும் ஆளுங்கட்சியா தான் இருக்கணும். டிஎம்கே வந்தா டிஎம்கே, ஏடிஎம்கே வந்தா ஏடிஎம்கே, ஒன்னு எல்பிஎஃப் அல்லது ஏடிபி இரண்டுல இருக்குன்னு சொன்னாங்க. நானும் கூட ரொம்ப சங்கடப்பட்டு அது மாதிரி எனது ஆனாலும் கூட எனக்கும் சிஐடி உள்ள பந்தம் அண்ணன் தெரியும். அடிக்கடி போர்டுல வாசகங்கள் எழுதி போடும் பொழுது நான் வந்து ஒரு கவிதை எழுதுவேன், அண்ணன் மேட்ரை சொல்லுவாரு, நான் வந்து கவிதை துவம் எழுதி கொடுப்பேன், அண்ணன் வந்து ராமநாதன் அழகா எழுதி போடுவாரு. அதுக்கு பிறகு கூட எனக்கு சிஐடி பல வகையிலும் உதவி, எனக்கு விஆர்எஸ்க்காக வந்தாரு. அடுத்தபடியாக கூட இன்னுமாய் கூட பல வழிகளிலும் எனக்கு ஆபீசர் லீவு கேட்பதற்கு கூட சிஐடி தோழர்கள் எனக்காக பரிந்துரைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அருமையான சிஐடி யூனியன் எனக்கு பின்புலமா இருந்தது. ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு என் வாழ்க்கையின் தரத்தையே மாற்றி விட்டார்கள் சிஐடி. எப்படின்னு சொன்னா, என்னோட ஒரு குறும்படம் ஒன்றை வாங்கி அவர்கள் உழைப்பாளர் தளத்தில் வெளியிட்டார்கள். அது மகா ஹிட்டாகி 5000 பேருக்கு மேல பார்த்தார்கள். மெகா ஹிட்டாகி அது நல்ல ஒரு வரவேற்பை பெற்றது. அப்ப எனக்கு வந்து ஒரு உற்சாகம். அதுக்கு முன்னாடி எந்த கருத்தை சொன்னாலுமே எனக்கு வந்து கடுமையான எதிர்ப்பும் தண்டனையும் கொடுத்தார்கள். பாருங்க, நான் வந்து பணியில் இருந்த பொழுது வாட்ஸ்அப்ல சும்மா ஒரு வீடியோ போட்டேன். எங்க குரூப் அலுவலக பணியாளர் குரூப்ல ஒரு சும்மா ஒரு வீடியோ போட்டேன். ஒர்க்லோடு நான் வந்து கம்ப்யூட்டர்ல ஆடிட் பண்ணும் பொழுது அங்க ஒர்க்லோடு அதிகமா இருக்கிறது, ஏதோ அடிஷனலாக அந்த ஒவ்வொரு ட்ரிப்ளையும் எவ்வளவு கலெக்ஷன் என்பதை இன்புட் கொடுக்கும்னு சொன்னாங்க. இதை நான் சொன்னேங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து வேலைப்பளு அதிகமா இருக்கிறது, ஆகவே இதற்கு ஏதாவது தீர்வு பண்ணணும்னு சொல்லி எல்பிஎஃப் செயலாளர் தான் வச்சிருந்தாரு. அதை அவர்கள் யாரோ ஒரு பிளாக்சி புல்லுருவி அதை அப்படி எம்டிக்கு அனுப்பி, அதை எப்படி பார்த்து யாருங்க பயங்கரமா நடிக்கிறானே, நான் வந்து நடிக்கிற மாதிரி தான் சொன்னேன், ஐயா முடியலைங்க ஒர்க்லோடு அதிகமா இருக்கு அப்படின்னு சொன்னேன். பரவாயில்லையே, கமல் ரஜினிக்குனே ஒருத்தன் நடிச்சுக்கிட்டு யாருங்க ஆபீஸ் ஸ்டாஃபா சஸ்பெண்ட் பண்ணுன்னு சொல்லி 2 நாள் சஸ்பெண்டுங்க. எனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. 2022 டிசம்பர் நான் வந்து கிறிஸ்டினு கிறிஸ்துமஸ் கொண்டாடுறதுக்கு முதல் நாள் எனக்கு என்னன்னு பார்த்தா உனக்கு ஒரு பரிசு வந்திருக்கு. நான் என்னன்னு பார்த்தா 2 நாள் சஸ்பெண்ட். நான் மிகவும் மனவேதனை நடந்து இந்த கார்பரேஷன்ல வேலை போகக்கூடாது. ஒரு சாதாரண கருத்து சொன்னாங்க, கருத்து சொன்னதுக்கு சஸ்பெண்ட். அதற்கு பிறகு அதை தொடர்பான பல பனிஷ்மெண்ட்கள், பிறகு நான் superintendent ப்ரொமோஷன், இவ்வாறு பல வேதனைகள் அடைந்து இப்ப ரிட்டையர்மெண்ட்ல ஆன பிறகு ஒரு அருமையான ஒரு யூனியனில் நான் உடனே சேர்ந்துட்டேங்க. ரிட்டையர்மெண்ட் சிஐடி யூனியன்ல எங்க மணிகண்டன் வந்து நம்மளை சேர்த்து விட்டாரு. அந்த உறுப்பினர் ஆன பொழுது நான் வந்து கர்வமாக உணர்ந்தேன். நான் ஒரு பிறவி பயனை அடைந்த போல உணர்ந்தேன். ஏன்னா எனது ரிட்டையர்மெண்ட் முன்னாடி நிறைவேறாத கனவு சிஐடியில் மெம்பர் ஆகணுன்றது ரிட்டையர் ஆன பிறகு நிறைவேறியது. ஆக அருமையான அந்த யூனியனில் நான் இணைந்தேன். அதற்கு பிறகு எனக்கு வந்து மீடியாவில் அண்ணன் ஆறுமுக நயினார் அவர்கள் மிகவும் பல யோசனைகள் சொல்லி இந்த மாதிரி பண்ணு அந்த மாதிரி பண்ணு சொல்லி மிகவும் அருமையாக சொன்னாரு. ஆக நமது ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு உள்ள பிரச்சனை என்னன்னு சொன்னா, இந்த டிஏ உயர்வு பிரச்சனையில் பலரும் பலவிதமாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பலரும் பலவிதமாக கேஸ் கோர்ட்டு மூலம் போவோம் என்று சொல்லி ஒரு குரூப்பு, இன்னும் தலைநகரத்துக்கு சென்று முற்றுகையிடுவோம் என்று சொல்லி ஒரு குரூப்பு, இவ்வாறு பல குரூப்புகள் இருந்தாலும் அண்ணன் வந்து அருமையா தெளிவுபடுத்தி விட்டாரு. நம்ம பிச்சை அருமையா சொன்னாருங்க, இந்த மாதிரி நாம் களத்திலும் நிற்க வேண்டும், கோர்ட்டிலும் சந்திக்க வேண்டும் சொல்லி ஒரு அருமையா சொன்னாரு. ஆக அந்த போராட்டங்களுக்கெல்லாம் நம்ம ஆயத்தமாகணும். கடைசியாக ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், சிஐடி யூனியனை பற்றி ஒரு அபிப்பிராயம் இருக்கிறது. அவர்கள் வந்து நமக்குரியவர்கள் செயல்படுவது அந்த 100% அவங்க செயல்படல. ஏன்னா அவர்கள் வந்து கட்சியில வந்து உறுப்பினர், அது தொகுதி உடன்பாட்டில் அவங்க வந்து இருக்கிறார்கள். ஆக அவர்களால் முழுசா இயக்க முடியவில்லை என்ற ஒரு தவறான கருத்து அதை உடை தெரிய வேண்டும். சிஐடி தான் என்னைக்குமே தொழிலாளர்கள் நிற்குதுன்னு சொல்லி நம்ம வந்து நிரூபித்து காண்பிக்க வேண்டும். இந்த டிஏ உயர்வை பெறுவதிலே சிஐடி யூனியன் அதுதான் ஒரு பெரும்பான்மையான பங்கை வகிக்கப் போகிறது என்பதை நான் சொல்லிவிட்டு இந்த அருமையான வாய்ப்பு தந்ததற்கு நன்றி விடைபெறுகிறேன். வணக்கம்.